ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து எப்படியோ வந்து அரவிந்த் வந்து காப்பாற்றிட்டாருங்க. அவர் வந்து காப்பாற்றுறதுனால தான் வந்து வீட்டிலேருந்து வந்து அந்த ஜெயிலேருந்து வந்து வெளியே வந்து வர முடிஞ்சது, வீட்டுக்கு வந்து வர முடிஞ்சது. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது எப்படியோ வந்து மல்லியின் மூலிமா வந்து மறுபடியும் வந்து விஜய் வந்து தப்பிச்சார் அப்படின்னு தாங்க வந்து சொல்ல முடியும். ஏன்னா மல்லியால் தான் வந்து அரவிந்தை வந்து தெரியும். அதனால தான் வந்து இவருக்கு வந்து நல்லது பண்ணாமல் நான் வந்து வேறு யாருக்கு வந்து நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிகிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டதுக்கு வந்து நீங்கள் வந்து எதுக்காக வந்து கையெடுத்து கும்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து சொல்லி சொன்னாருங்க. அதுக்கு இருந்துட்டு மல்லி இல்லை, என்னை வந்து நீங்கள் என் உயிரவே வந்து காப்பாற்றிட்டீங்க, என்னுடைய உடல் ஆவி பொருள் எல்லாமே வந்து என்னுடைய விஜய் சார் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொன்னாங்க. அதுக்காக வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து இவங்களை காப்பாற்றாமல் வேறு யாரை வந்து காப்பாற்றுறது, அவர் வந்து என்னுடைய மச்சான் தான், அதனால் வந்து என்னுடைய தம்பி தான், எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. ஓகே, நல்லது, நல்ல விஷயம், எப்படியா வந்து இதுலேயும் ஒரு நல்ல விஷயம் வந்து நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்ல முடியும். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் போய்ட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ வந்து ஒரு லெட்டர் வந்து வந்திருக்குங்க. அந்த லெட்டர் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதை பார்த்து வந்து நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் ரஞ்சிதா, விஜய் எல்லாருமே 3 பேருமே வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த லெட்டர் வந்த உடனே வந்து நம்ம ராஜி கையில் தான் வந்து கிடைச்சிது. அந்த லெட்டரை வந்து வச்சுக்கிட்டு ரஞ்சிதாவும் ராஜியும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடலாம் அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அதை பார்த்த உடனே வந்து அவ்வளோ சந்தோஷம் வந்து பட்டது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜி தாங்க. எதுக்காக வந்து அவ்வளோ சந்தோஷம் வந்து பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அந்தளவுக்கு வந்து சந்தோஷப்பட்டாங்க. சரி, உடனே அந்த சந்தோஷத்தை வந்து யார் கூட வந்து பகிர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம விஜய் கூட வந்து பகிர்ந்துக்கிறாங்க அந்த சந்தோஷத்தை. அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அவ்வளோ வந்து அந்த லெட்டரில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில, அவ்வளோ சந்தோஷமான விஷயமா அது அப்படின்னு சொல்லிட்டும் வந்து யோசிக்க வந்து தோணுதுங்க. ஒரு வேளை வந்து விஜய்க்கு வந்து மறுபடியும் வந்து கனடா போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ஒரு வேளை அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருந்தா தான் வந்து அவ்வளோ வந்து சந்தோஷம் வந்து பட முடியும். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து அந்த கனடா போகிற ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படுத்தி கொடுத்ததே வந்து ராஜு தான். மறுபடியும் வந்து அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா, இவங்க வந்து நல்ல பேர் வந்து வாங்கணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கவும் வந்து தோணுதுங்க. அந்த அளவுக்கு வந்து ராஜு வந்து ஒரு கிரிமினலான மைண்டு. ஏன்னா ஏற்கனவே கனடா போகணும் அப்படின்ற கனவுல தான் வந்து நம்ம விஜய் வந்து இருந்தார். அந்த கனவை வந்து சிதைச்சிட்டாங்க, நம்ம மல்லி மூலிமா வந்து மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி மாறி போனதும் வந்து ஒரு விதத்தில் வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து ரொம்ப நாள் கழித்து தாங்க வந்து புரிய வந்தது. அது புரிய வந்ததும் நம்ம விஜய் வந்துட்டு மல்லி மேலே இருக்கிற கோவம் எல்லாமே வந்து தூள் தூளாக வந்து தூசியாக வந்து பறந்து போயிடுச்சுங்க. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஃப்ளைட் வந்து எல்லாமே வந்து போன ஃப்ளைட் வந்து வெடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஓகே தான், அது எப்படியோ வந்து மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லதாக வந்து போச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து அதே மாதிரி வந்து ஒரு லெட்ரு வந்து வந்திருக்குன்னா அது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துக்க முடியல. ஒரு வேளை வந்து டைவர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தோமே, அந்த லெட்டர் கோர்ட்டு மூலிமா வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவாக கூட வந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன லெட்ரு வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து யூனிக்கான விஷயங்க. நம்ம வெண்பா குட்டி வந்து விஜயை விட்டு வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட்லேருந்து வந்து லெட்ரு வந்து வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம விஜய் வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக பயங்கரமான ஒரு செலப்ரேட் வந்து பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த அந்த பாசிட்டிவான வந்து லெட்டர் தான் வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கதிரேசங்கிட்டேருந்து வந்து அந்த குழந்தைய வந்து காப்பாற்றி நம்ம விஜய் வந்து வச்சுக்க போகிறாரு. கதிரேசன் மட்டும் வந்து என்ன என்ன பண்ணிடுவார், அவங்களுடைய பேத்தியை வந்து என் கூட வந்து அமுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேட்டுட்டு இருந்தார். அந்த இதில் வந்து இப்போ வந்து கோர்ட்டு மூலிமா வந்து பெத்த தகப்பன் கூட தான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோர்ட் வந்து இப்போ வந்து உத்தரவு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். அதனுடைய லெட்டர் தான் வந்து கோர்ட் மூலிமா தான் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.